Hello everyone, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். பேங்கிங் எக்ஸாமில் பேங்கிங் ஆஸ்பிரண்ட்டுக்காக ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்துடுச்சு. நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நேவிலேருந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்துருந்தோம். அதே மாதிரி வந்து ஸ்டே நம்மளுடைய Sports Authority of India notification பார்த்துருந்தோம். தென் லாஸ்ட்டாக வந்து நர்சிங்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்த மாதிரி எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா State Bank of India. So S B I இருக்கு இல்லையா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பட் இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது யார் யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காங்களோ அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து ஃப்ரெஷருக்கு இல்லை அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து யார் யாரெல்லாம் ஆல்ரெடி பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ, பேங்கிங் ஃபீல்டில் ஏதோ ஒரு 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 இதில் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது என்ன அப்படின்னா நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சர்க்கிள் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா recruitment of circle based officer, recruitment of circle based officer அப்படிங்கிறதான் இதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷனோட பேர். இதுக்கான அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா, ஜனவரி இருபத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுக்கான அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பிப்ரவரி பதினெட்டு. ஓகேங்களா, ஸோ பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினெட்டு பிப்ரவரி தான் இதுக்கான லாஸ்ட் டேட். அதே மாதிரி இதுக்கான கால் லெட்டர் எப்போ வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன் அப்ளை ஆகிறதுக்கான டேட் வந்து இருபத்தி ஒம்பது ஒன்று ஜனவரி இருபத்தொம்போது அப்ளிகேஷன் அப்ளை ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். லாஸ்ட் டேட் நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் பதினெட்டு ரெண்டு தான் இதுக்கான லாஸ்ட் டேட். ஓகேங்களா, அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு எப்போது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ், ஏன்னா இன்னும் வந்து எக்ஸாமுக்கான டேட்டு இதெல்லாமே வந்து டீட்டெயிலாக ஃபிக்ஸ் பண்ணலை. பட் டென்டேட்டிவாக இதுக்கு கால் கால் லெட்டர் எப்போ வரும் அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்டுக்காக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து வரப்போகுது. அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் வந்து மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆன்லைன் டெஸ்ட் வந்து வருது. ஸோ அதனால் இதுதான் வந்து முக்கியமான டேட்ஸ். இந்த டேட்ஸ் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், செலக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ஸு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை முக்கியமான நோட்டிஃபிகேஷன் டேட் அப்படிங்கிற நான் சொல்லியிருந்தேன். நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை மினிமம் ஏஜ் லிமிட் இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ், இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி முப்பது வயசுக்குள்ளே இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இது ஜென்ரல் கேட்டகிரிக்கு தான். மித்தபடி எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேட்டகிரிக்கெலாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் இருபத்தி ஒரு வயசு மினிமம் நான் சொல்கிறது. ஓகேங்களா, ஸோ மினிமம் அப்படிங்கிறது இருபத்தொன்று. இந்த இருபத்தொரு வயசு அப்படிங்கிறது காமன். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் மினிமம் வந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வயசு. ஸோ மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் ஒவ்வொரு கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷனும் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த டேட் அப்படிங்கிறது, ஸோ டேட் அப்படிங்கிறது நீங்கள் எப்போ இருந்து எப்போக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு, முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் இது. அதே மாதிரி இது வந்து கடைசி முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அப்படிங்கிறது minimum age limit. So minimum வந்து இந்த டேட்டுக்கு உள்ளே நீங்கள் வந்து பிறந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நைன்டீன் நைன்டி சிக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நைன்டீன் நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். யாரெல்லாம் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்க்கு முன்னாடி பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. ஸோ ரிலாக்ஸேஷனை பொறுத்தவரை யார் யாருக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா first S C S T, scheduled caste, scheduled tribe people இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதர் பேக்வேர்டு கிளாஸ் ஓபிசியில் நான் கிரிமி லேயர் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து person with with bench mark disability, so பிடபிள்யூடின்னு சொல்லுவோம் இல்லையா? So person with bench mark டிசபிலிட்டியை பொறுத்தவரை இதில் நீங்கள் எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்க, எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஓபிசி கேட்டகரிக்கு பதிமூணு வருஷம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பிடபிள்யூபிடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து மித்த கேட்டகரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இது. இது இல்லாமல் நீங்கள் எஸ் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கீங்க, இல்லை வேறு வேறு கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் வந்து உண்டு. ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கான ரிசர்வேஷன் தான், ஜென்ரல் கேட்டகரிக்கான ஏஜ் லிமிட் தான் இருபத்தொன்னுலேருந்து முப்ப முப்பது அப்படிங்கிறது. பட் மித்த கேட்டகரிக்கு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ரிலாக்ஸேஷன் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை ஸோ எஜுகேஷனில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிசிப்ளினில் படிச்சிருக்கலாம். இந்த டிசிப்ளின் தான் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ ஏதோ ஒரு டிசிப்ளினில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானால் அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா? So equivalent recognise such by central government including integrated dual degree candidate possessing qualifications medical, engineering, chartered accountant, cost accountant will also be eligible. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நிறையா போஸ்டிங் என்ன பண்ணுவாங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து ஜென்ர இதில் ஆர்ட்ஸில் படிச்சிருக்கோம் அவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் இருக்கும், மித்த இதுக்கு வந்து எலிஜிபிள் இருக்காது. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மெடிக்கல், அதுக்கடுத்து வந்து engineering, chartered accountant, cost account இந்த மாதிரியான கேட்டகரிக்கு எல்லாமே வந்து எலிஜிபிள். ஸோ நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். அடுத்து இதை பொறுத்தவரை இந்த date of passing of exam will be date appearing on the mark sheet and provision certificate. நீங்கள் அந்த எப்போ டேட் ஆஃப் பாசிங் அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. அதுக்கு உங்களுடைய மார்க் சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, அந்த டேட் தான் நீங்கள் வந்து போடணும். In case the result of a particular examination is posted on a website or the university institution, a certificate issued by appropriate authority of institu university institution indicating the date on which the result was posted on the website will be taken as a date of passing out. Suppose உங்களுக்கு அந்த இது வந்து சர்டிஃபிகேட் வந்து ரிசல்ட் வந்து வெப்சைட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக அந்த உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து என்ன பண்ணுவாங்க, டேட் ஆஃப் பாசிங்காக எடுத்துப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வேகன்சி அப்படிங்கிறது சர்க்கிள் சர்க்கிளாக தான் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து வேகன்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு சர்க்கிளாக இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, அதே மாதிரி இன்னும் முக்கியமான விஷயம், உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். இப்போது உங்கள் தமிழ்நாட்டில் போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நூறு வேகன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தமிழ்நாடுடைய லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான், அதாவது தமிழ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்க்கிள் வந்து அமராவதி சர்க்கிள். இது எங்கன்னா ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேசத்தில் அமராவதி அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய அமராவதி சர்க்கிளுக்கு ஃபஸ்ட்டு இது இருக்குது. ஸோ இதுக்கு வந்து தெலுங்கு, உருது, நீங்கள் ஒன்று தெலுங்கு பேச தெரிஞ்சவங்களா இருக்கணும், இல்லைனா உருது. ஸோ தெலுங்கு, உருது ரெண்டில் ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் வந்து பேச தெரிஞ்சவங்களா இருக்கணும். இதில் எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா பதினாலு. ஸோ எஸ்சி கேட்டகரிக்கு பதினாலு போஸ்டிங்ஸ் இருக்குது. தென் எஸ்டிக்கு ஏழு இருக்குது, ஓபிசிக்கு இருபத்தி ஆறு, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு ஒம்பது, ஜென்ரல் கேட்டகிரிக்கு நாற்பத்தி ஒன்று. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்ட்டி செவன், உங்களுக்கு வந்து நைன்ட்டி செவன் தொண்ணூற்றி ஏழு வேகன்சி கிட்ட அமராவதிக்கு மட்டுமே இருக்குது. ஓகேங்களா? பட் என்ன, உங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு தெலுங்கோ இல்லை வந்து உருதோ தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து அது கூட போய் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து Bangalore circle. So Bangalore circle வந்து கர்நாடகாவில் யார் யார் இருக்காங்க அவங்களுக்கு இங்கே அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கன்னடா நீங்கள் படிச்சிருக்கணும், கன்னடா வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ பெங்களூருக்கு கொஞ்சம் கம்மி தான். ஸோ பெங்களூரை பொறுத்தவரை போஸ்டிங் அப்படிங்கிறது, வேகன்சி அப்படிங்கிறது ஜென்ரல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்டிக்கு பதினஞ்சு, ஓபிசிக்கு ஐம்பத்தி நாலு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இருபது, அதுக்கப்புறமா ஜென்ரல் கேட்டகிரிக்கு எண்பத்தொன்று. ஸோ மொத்தம் வந்து பெங்களூரில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா இரநூறு வேகன்சி இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு சில பேக்லாகவே வந்து இதில் இன்க்ளூட் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து போபால். ஸோ போபால் சர்க்கிளில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க, சத்தீஸ்கர் ரெண்டுமே வந்து உங்களுக்கு போபால் கேட்டகிரியில் தான் வருது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். மொத்தம் தொண்ணூற்றி ஏழு வேகன்சி இருக்குது. ஓகே, ஸோ எஸ்சிக்கு எஸ்சி கேட்டகிரிக்கு வந்து பதினாலு, எஸ்டிக்கு ஏழு, அடுத்து ஓபிசிக்கு இருபத்தி ஆறு, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு ஒம்பது, ஜென்ரல் கேட்டகிரிக்கு நாற்பத்தி ஒன்று. இது வந்து எந்த சர்க்கிளில்? போபால் சர்க்கிளில். அடுத்து புவனேஸ்வர் சர்க்கிள் வந்து ஒடிசா, ஒடிசா ஸ்டேட்டில் புவனேஸ்வர் சர்க்கிள் இருக்குது. இந்த புவனேஸ்வர் சர்க்கிளில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒடியா தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒடியா மொழி தெரிஞ்சிருந்தவங்க மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். ஸோ புவனேஸ்வரில் மொத்தம் எண்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் பன்னெண்டு வந்து எஸ்சி கேட்டகிரிக்கு, அடுத்து எஸ்டிக்கு வந்து ஆறு, ஓபிசிக்கு இருபத்தி ஒன்று, ஜென்ரல் கேட்டகிரிக்கு முப்பத்தி மூணு. ஸோ மொத்தம் வந்து எண்பது கேட்டகிரி வந்து பார்த்தீங்க, எண்பது வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் சர்க்கிளில் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான சர்க்கிள் என்ன அப்படின்னா சண்டிகர் சர்க்கிள். இந்த சண்டிகர் சர்க்கிளுக்கு கீழே முக்கியமான இடங்கள்லாம் வருது. நிறைய யூனியன் டெரிட்டரிஸ், ஜம்மு காஷ்மீர் வந்து இது கீழே தான் வருது. அதே மாதிரி லடாக், ஸோ லடாக்கும் வந்து எஸ்பிஓடைய சண்டிகர் சர்க்கிள் கீழே தான் வருது. அதுக்கப்புறமா ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்கு இல்லையா, இந்த ஹிமாச்சல் பிரதேசத்தும் சண்டிகர் சர்க்கிள் கீழே தான் வருது. தென் ஹரியானா, பஞ்சாப், இந்த இந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு எது கீழே தான் வருது? இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த சண்டிகர் சர்க்கிள் கீழே தான் வருது. இந்த சர்க்கிள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன்று உருது தெரிஞ்சிருக்கலாம், இல்லை ஹிந்தி, இல்லை பஞ்சாபி. உருது, ஹிந்தி, பஞ்சாபி இந்த மூணு மொழிகளில் ஏதோ ஒரு மொழிகள் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா சண்டிகருக்கு அப்ளை பண்ணலாம். சண்டிகரில் மொத்தம் நூற்றி மூணு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எஸ்டிக்கு வந்து எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு, எஸ்டிக்கு வந்து ஏழு, ஓபிசி இருபத்தி ஏழு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பத்து, ஜென் நாற்பத்தி நாலு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி மூணு. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து சென்னையை பொறுத்தவரை தமிழ்நாடு பாண்டிச்சேரி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி இது ரெண்டுமே வந்து சென்னை சர்க்கிளுக்கு கீழே தான் வருது. இதுக்கு மொத்தம் நூற்றி அறுபத்தி அஞ்சு வேகன்சிஸ். அப்போ நம்ம நீங்கள் நம்ம தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா இந்த சர்க்கிளில் சென்னை சர்க்கிள் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. கண்டிப்பாக தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதாவது லெவன்த்து டுவெல்த்தில் நீங்கள் வந்து தமிழை ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த தமிழ் சென்னை சர்க்கிளுக்கு வந்து நூற்றி அறுபத்தஞ்சு, இதில் எஸ்டி கேட்டகிரிக்கு எஸ்சி கேட்டகிரிக்கு இருபத்தி நாலு, எஸ்டிக்கு பன்னெண்டு, ஓபிசிக்கு நாற்பத்தி நாலு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பதினாறு, தென் ஜென்ரல் கேட்டகிரிக்கு அறுபத்தி ஒன்பது. ஓகே, இது வந்து சென்னை சர்க்கிளுக்கான வேகன்சி. அடுத்து குஜராத், தாத்ரா நகர் ஹவேலி, டையூ டாமன்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து காந்தி நகர், இதெல்லாம் காந்தி நகர் சர்க்கிளில் வருது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் குஜராத்தி தெரிஞ்சிருக்கணும். குஜராத்தி தெரிஞ்சால் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி இருக்குது. எஸ்சிக்கு வந்து இருபத்தொம்போது, எஸ்டி பதினாலு, ஓபிசி ஐம்பத்தி ரெண்டு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எண்பது, அதுக்கப்புறமா நூற்றி எக்கனாமிக் வீக்கர் பத்தொம்போது, ஜென்ரல் கேட்டகரி எண்பது, மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி நாலு vacancy, one ninety four vacancy வந்து இந்த கேட்டகரியில் இருக்குது. அதுக்கடுத்து கவுஹாத்தி. ஸோ கவுஹாத்தி அப்படிங்கிறது என்டையர் நார்த் ஈஸ்டர்ன் பெல்ட் எல்லாமே கவுஹாத்தி அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வருது. நான் அசாமு, அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர், அதுக்கப்புறமா வந்து மேகாலயா, தென் வந்து மிசோரம், நாகாலாண்ட், தேஸ்பூர், இது எல்லாமே வந்து உங்களுக்கு கவுஹாத்தி அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். ஸோ இதுக்கு நீங்கள் இந்த ட்ரைபல் லாங்குவேஜ் ஏதோ ஒரு லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். அசாமி இல்லை பெங்காலி இல்லை போடோ, மணிப்பூரி, தென் காரோ, காஷி, மிசோ, இந்த மாதிரியான லாங்குவேஜ் இல்லை இங்கிலீஷ், இந்த ட்ரைபல் பீப்புள் பேசக்கூடிய லாங்குவேஜ் இல்லை இங்கிலீஷ், இந்த லாங்குவேஜ் எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கவுஹாத்தியில் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து கவுஹாத்தி இதில் யார் வேணாலும், ஏன்னா அதில் இங்கிலீஷும் ஒரு லாங்குவேஜ் இருக்குது. நம்மளாம் கண்டிப்பாக இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜை படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இந்த இடத்துல உங்களுக்கு அப்ளை வேலை பார்க்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுலேயும் போயிட்டு அப்ளை பண்ணலாம். மொத்தம் அறுபத்தி மொத்தம் வந்து எண்பத்தி எட்டு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இருபத்தொம்போது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு, எஸ்சிக்கு பத்து, எஸ்டிக்கு அஞ்சு, அதுக்கப்புறம் ஓபிசிக்கு பதினெட்டு, இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து ஹைதராபாத் அப்படிங்கிற இந்த சர்க்கிளில் தெலுங்கானா. ஸோ இதில் வந்து தெலுங்கு மறுபடியும் உருது தெரிஞ்சவங்க இருக்கணும், எண்பது போஸ்டிங். அதே மாதிரி ஜெய்ப்பூர், ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் சர்க்கிள் இருக்குது. இந்த ஜெய்ப்பூர் சர்க்கிளில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி கம்பல்சரியாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஜெய்ப்பூர் சர்க்கிளுக்கு வந்து மொத்தம் நூற்றி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு நாற்பத்தி நாலு, தென் இடபிள்யூஎஸ்க்கு பத்து, ஓபிசி இருபத்தி ஏழு, எஸ்சி பதினஞ்சு, எஸ்டி ஏழு. இதெல்லாமே வந்து ஜெய்ப்பூர் சர்க்கிளில். அதுக்கடுத்து வந்து கொல்கட்டா, கொல்கட்டா சர்க்கிளில் வெஸ்ட் பெங்கால், அந்தமான் நிக்கோபார், சிக்கிம் இதெல்லாமே கொல்கட்டா சர்க்கிளில் தான் வருது. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பெங்காலியோ இல்லை நேபாளியோ ஹிந்தி, பெங்காலி, நேபாளி, ஹிந்தி தெரிஞ்சுக்கணும். மொத்தம் இரநூறு வேகன்சி இதில் இருக்குது. ஸோ முப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி, பதினஞ்சு எஸ்டி, ஐம்பத்தி நாலு ஓபிசி, இருபது இடபிள்யூஎஸ், எண்பத்தி ஒன்று ஜென்ரல் கேட்டகரி. அதுக்கடுத்து வந்து லக்னோ யூபி கேட்டகரி. ஸோ லக்னோவில் ஒன்று ஹிந்தி இல்லை உருது தெரிஞ்சிருக்கணும். இரநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பது எஸ்சி, பதினஞ்சு எஸ்டி, ஐம்பத்தி நாலு ஓபிசி, இருபது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், எண்பத்தி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரி. ஓகே, ஸோ அடுத்து மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிராவுக்கு கண்டிப்பாக மராத்தி தெரிஞ்சிருக்கணும். இதில் நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. எண்பது ஜென்ரல், பத்தொம்போது இடபிள்யூஎஸ், ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து ஓபிசி, தென் பதினாலு எஸ்டி, இருபத்தொம்போது எஸ்சி. அதுக்கப்புறமா வந்து மும்பை, மும்பை மெட்ரோ அப்படிங்கிறது இது வந்து மும்பை கோவா ரெண்டுமே வருது. இதில் ஒன்று நீங்கள் மராத்தி தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா கோன்கானி, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் இருபத்தி ஒரு வேகன்சி வந்து எஸ்சி, பத்து எஸ் எஸ்டி, முப்பத்தெட்டு ஜென்ரல், பதினாலு முப்பத்தெட்டு வந்து ஓபிசி, பதினாலு இடபிள்யூஎஸ், அதுக்கடுத்து அறுபது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மித்த கேட்டகரி. ஸோ அடுத்து வந்து நியூ டெல்லி. நியூ டெல்லியில் வந்து டெல்லி, அதுக்கப்புறமா உத்தரகாண்ட், ஹரியானா, உத்தரப்பிரதேசத்து வருது. இதுக்கு ஹிந்தி கம்பல்சரி இதில் கம்மி தான், எழுபத்தி ஆறு போஸ்டிங் தான். அடுத்து திருவனந்தபுரம். ஸோ திருவனந்தபுரத்தில் கேரளா, லக்ஷத்தீவ், கேரளா லட்சத்தீவு வந்து திருவனந்தபுரத்தில் வருது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். போஸ்டிங் வந்து ரொம்ப கம்மி தான், ஐம்பது போஸ்டிங். ஸோ மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ போஸ்டிங் விட்டுருக்காங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐம்பது போஸ்டிங் வந்து இருக்குது. எல்லா சர்க்கிளையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐம்பது போஸ்டிங் இருக்குது. இதை பொறுத்த ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு சர்க்கிள் இன்னொரு சர்க்கிளுக்கு அவ்வளோ சீக்கிரம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. இப்போ தமிழ்நாடு சர்க்கிளில் போயிட்டீங்க அப்படின்னா கடைசி வரை அந்த சர்க்கிளில் தான் இருப்பீங்களா. உங்களை ஒரு சர்க்கிள் இருந்து இன்னொரு சர்க்கிளுக்கும் அதே மாதிரி உள் சர்க்கிளே வந்து சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்கே போடுறாங்களோ அங்கே தான் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, கடைசி வரை இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு ப்ரொமோஷன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அடுத்ததுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐம்பது போஸ்டிங். இதில் ஒட்டு மொத்தமாக ஜென்ரல் கேட்டகரிக்கு எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இரநூறு, தென் ஐம்பத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஓபிசி, எஸ்டிக்கு வந்து நூற்றி நாற்பத்தெட்டு, எஸ்சிக்கு முந்நூற்றி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமான வேக்கன்சி இருக்குது. ஸோ இதில் ரிசர்வேஷனை பொறுத்தவரை ஆல்ரெடி என்ன கேட்டகரி ஆஃப் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதே கேட்டகரி ஆஃப் ரிசர்வேஷன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி பிடபிள்யூடி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ரிசர்வேஷன் வந்து இருக்குது. ஸோ அடுத்து நீங்கள் ஓபிசியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓபிசிக்கான கிரிமி லேயர் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளாக இருக்கீங்க, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி அதுலேயும் வந்து ரிசர்வேஷன் இது பண்ணிக்கலாம். தென் வர எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து அறநூறுபா தான். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து அறநூறு ரூபா ஃபார் ஆல் கேண்டிடேட். நீங்கள் எந்த இதாக இருந்தாலும் அறநூறுபா. பட் எக்ஸப் எக்ஸப்ஷன் யார் யாருக்கு அப்படின்னா எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து எக்ஸாம் ஃபீஸில் எக்ஸப்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஆன்லைன் டெஸ்ட் வந்து மொத்தம் நூற்றி இருபது மார்க், ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது மார்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் டெஸ்ட். ஸோ ஐம்பது மார்க்குக்கு டிஸ்கிரிப்ஷன் டெஸ்ட்டு. அதேமாதிரி ஆன்லைன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த அப்ஜெக்டிவ் டெஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த அப்ஜெக்டிவ் டெஸ்ட்டை பொறுத்தவரை இது உங்களுக்கு two hours. So objective test வந்து உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் நடக்கும். இதில் மொத்தம் நாலு செக்ஷன்ஸ், ரெண்டு மணி நேரம் டெஸ்ட் நடக்கும். இதில் உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு செக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் வந்து உங்களுக்கு நூற்றி இருபது மார்க்ஸ், ஒவ்வொருக்கும் வந்து நூற்றி இருபது மார்க் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் முப்பது கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க, முப்பது மார்க்கு. இதுக்கான டைம் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நிமிஷம். அதே மாதிரி பேங்கிங் நாலேஜ் இருக்கு இல்லையா, ஸோ பேங்கிங் நாலேஜில் நாற்பது கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க, நாற்பது மார்க்கு, நாற்பது நிமிஷம் டைமு. அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் எக்கனாமி, இதில் கரண்ட் அஃபேர்ஸு, எக்கனாமி இந்த டாப்பிக்ல இருந்து முப்பது கொஷின் முப்பது மார்க்கு. ஸோ இதுக்கு முப்பது நிமிஷம் டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, ஸோ கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட்ல இருந்து உங்களுக்கு இருபது கேள்விகள் இருபது மதிப்பெண்களுக்கு இருபது நிமிஷத்தில் நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ மொத்தம் வந்து எத்தனை கொஷின் அப்படின்னா மொத்தம் நூற்றி இருபது கொஷின், நூற்றி இருபது மார்க், நூற்றி இருபது நிமிஷம். அதாவது ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் அந்த நூற்றி இருபது மார்க்குக்கு வந்து டெஸ்ட் எழுதணும். ஸோ யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இதில் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்கள அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் நடக்கும். டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் பொறுத்தவரை இதில் வந்து டோட்டல் முப்பது நிமிஷம், அரை மணி நேரம் உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் நடக்கும். இது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய லாங்குவேஜ் உங்களுடைய லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சியை டெஸ்ட் பண்ணுறதுக்காக. இதில் ஒரு ஐம்பது மார்க்கு, ஒரு அரை மணி நேரத்தில் ஐம்பது மார்க்குக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதணும். இதில் லெட்டர் ரைட்டிங், எஸ்ஏ ரைட்டிங், இதில் உங்களுக்கு ரெண்டு காம்பனண்ட் முக்கியமாக இருக்கும். ஒன்று லெட்டர் ரைட்டிங் இருக்கும், இன்னொன்று வந்து எஸ்ஏ ரைட்டிங் இருக்கும். அதே மாதிரி no sectional qualifying mark, sectional qualifying மார்க்லாம் இருக்காது. So there is minimum qualifying mark on aggregated and the minimum qualifying mark will be decided by the bank. அந்த மினிமம் குவாலிஃபைங் மார்க் எவ்வளோ, அது கட் ஆஃப் எவ்வளோ அப்படிங்கிறத பேங்க் வந்து டிசைட் பண்ணுவாங்க. இதில் no penalty for wrong answer இந்த அப்ஜெக்டிவ் டெஸ்ட். அப்ஜெக்டிவ் டெஸ்ட்டில் உங்களுக்கு ராங் ஆன்சருக்கு எந்த விதமான, ஏன்னா மித்த எக்ஸாம்ஸ்லாம் நெகட்டிவ் மார்க் வந்து பிடிப்பாங்க இல்லையா, பட் இதில் எந்த விதமான நெகட்டிவ் மார்க்கிங்குமே வந்து கிடையாது. அதே மாதிரி sectional mark will be maintained for online exams. Online எக்ஸாமுக்கு வந்து செக்ஷனல் மார்க்கும் வந்து கிடையாது. ஸோ டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. Sectional mark will not be maintain அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து ஸ்க்ரீ ஸ்க்ரீனிங்கை பொறுத்தவரை online application document of candidate who qualified in online examination will be placed before the screening committee. நீங்கள் ஆன்லைன் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை ஸ்க்ரீனிங் கமிட்டியில் வந்து இது பண்ணுவாங்க. அந்த ஸ்க்ரீனிங் கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய இதை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. The committee will match the job profile submitted by the candidate with they are were employed with the job profile of scale one general officer of the State Bank of India. In case their job profile does not matches Sustainability sustainably or is differ than the job profile of the scale one general officer of a State Bank of India, then the application of the candidate will be rejected. So நீங்கள் நான் ஆல்ரெடி சொன்னது வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலுக்கானது, ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருவீங்க. அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் இந்த ஜாப் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அப்படி மேட்ச் ஆச்சுன்னா செலக்ட் பண்ணுவாங்க, அப்படின்னா இல்லை. So bank may decide parameter to adapt as it found suitable for matching the job profile for the candidate with job profile scale one general officer of State Bank of India. So அதுக்கான குவாலிஃபிகேஷன் அது மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதுனா பேங்க் உடைய டிஸ்கிரிப்ஷன். ஸோ அடுத்து வந்து மூணாவது இன்டர்வியூ, ஓகேங்களா? Interview will be called for fifty mark. Interview வந்து மொத்தம் ஐம்பது மார்க்குக்கு வந்து இருக்கும். Candidate will have to score minimum qualifying mark இது interview to be considered for the final selection. So final செலெக்ஷனில் minimum qualifying மார்க்குன்னு இருக்கும். அந்த மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத பேங்க் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ இன்டர்வியூலாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, the candidate will have to qualify both in online test and interview separately. Online டெஸ்ட்லையும் குவாலிஃபையாக இருக்கணும், இன்டர்வியூலையும் செப்பரேட்டாக குவாலிஃபையாக இருக்கணும். ஸோ அப்போ ஃபைனல் மெரிட் லிஸ்ட் எதை பேஸ் பண்ணி போடுவாங்க அப்படின்னா, who qualified both in online test and interview. Online டெஸ்ட்லையும் இன்டர்வியூலையும் யார் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள மட்டும்தான், ஓகேங்களா? So test both in the objective and descriptive. Objective எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கிறது முக்கியம். அதே மாதிரி ஐம்பது மார்க் டிஸ்கிரிப்டிவ் எடுத்தீங்க இல்லையா, அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் வந்து ஃபைனல் டோட்டலுக்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. The mark obtained in the interview for preparing the final merit list. Final merit list will be prepared based on the normalization of marks scored in online test, interview with seventy-five is to twenty-five. So online டெஸ்ட்டுக்கும் இன்டர்வியூக்குமான mark நீங்கள் ஆன்லைனில் ஸ்கோர் பண்ண டோட்டல் மார்க்கில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இன்டர்வியூ மா மார்க்கில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துப்பாங்க, ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Mark secure by the candidate online test are converted out of seventy five mark and interview score. So மா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி இருபது மார்க் எழுதுனீங்க இல்லையா, நூற்றி இருபது எழுபத்தஞ்சு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்டர்வியூவில் நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதை டுவெண்ட்டி ஃபைவாக வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபைனலாக போஸ்டிங் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி லாங்குவேஜும் வந்து நீங்கள் அந்த ஸ்டேட்டோடைய லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ தமிழ் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான். Candidate applying for the vacancy of particular circle should be proficiency in உங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதை புரிஞ்சிக்க தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி the test of knowledge of specific adopted language of applied circle will be conduct as a part of selection process. It will be conducted for provisionally selected candidate. யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, லாங்குவேஜ் டெஸ்ட்டும் வந்து வைப்பாங்க. Okay, candidate who produced tenth or twelfth standard mark sheet certificate evidence of having studied the specific பன்னெண்டாவது பத்தாவது பன்னெண்டாவது பன்னெண்டாவதுல அந்த லாங்குவேஜ் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இது தேவையில்லை. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த டெஸ்ட் வந்து லாங்குவேஜ்க்கான ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீயை பொறுத்தவரை ஜென்ரல் கேட்டகிரிக்கு செவன் ஃபிஃப்டி, ஜென்ரல் கேட்டகரி எழுநூற்றம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீ. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேட்டகரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீ கிடையாது, ஓகேங்களா? ஸோ கேட்டகரியை பொறுத்தவரை ஜென்ரலுக்கு, ஓபிசிக்கு, இடபிள்யூசிக்கு அப்ளிகேஷன் ஃபீ இருக்குது.
அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீ ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப எந்த விதமான ரீஃபண்டும் கிடையாது. அடுத்து இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்தமான் நிக்கோபார், அந்தமான் நிக்கோபாரில் போர்ட் பிளேயர் இருக்கு இல்லையா? ஸோ போர்ட் பிளேயரில் இதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். அதே மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் எழுதுறீங்க அப்படின்னா அனந்த்பூர், குண்டூர், விஜயவாடா, கர்னூல், ராஜமுந்திரி, ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து விஜயநகரம், தென் திருப்பதி, ஓங்கோல், நெல்லூர் இதெல்லாமே வந்து ஆந்திர பிரதேசத்தில். தென் அருணாச்சல் பிரதேசத்தில் நஹாரிஜங் அப்படிங்கிற இடத்துல. தென் அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா திப்ருகர், கவுஹாத்தி, ஜோர்ஹெட், சில்சார், தேஸ்பூர் இந்த மாதிரி இடத்துல அசாமில். பீகாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகல்பூர், அராஹ், அதுக்கப்புறமா வந்து தார்பங்கா, கயா, முசாஃபர்பூர், பாட்னா, புர்னியா அப்படிங்கிற இந்த இடத்துலலாம் இருக்கும். தென் சண்டிகரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொஹாலி, சண்டிகரில் மொஹாலியில் சென்டர் வந்து போடுவாங்க. அதுக்கடுத்து சத்தீஸ்கரில் வந்து பிலாய் நகர், ராய்ப்பூர், துர்க் இந்த இடத்துலலாம் வந்து போடுறாங்க. தென் கோவாவில் வந்து பனாஜி, மபூசா அப்படிங்கிற இடத்துல. தென் குஜராத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகமதாபாத், காந்தி நகர், ஆனந்த், வதோத்ரா, ராஜ்கோட், சூரத், பர்தோலி இந்த மாதிரி இடத்துல வந்து குஜராத்தில். ஹரியானாவில் அம்பாலா, ஃபரிதாபாத், குருகிராம் போடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹிமாச்சல் பிரதேசத்தில் பில்சாப்பூர், ஹிமாச்சல் பிரதேசத்தில் பில்சாப்பூர். அதுக்கடுத்து ஹரிப்பூர், தென் வந்து ஷிம்லா, ஷோலான், பாதி இந்த இடத்துல. ஜம்மு காஷ்மீரில் ஜம்மு, ஷம்பா, ஸ்ரீநகர், ஜம்மு, ஷம்பா, ஸ்ரீநகர் மூணு இடத்துலையும். அதுக்கடுத்து ஜார்க்கண்டை பொறுத்தவரை ஜார்க்கண்டில் தான்பாத், ஹசரிபங், ஜம்ஷத்பூர், ராஞ்சி. ஸோ தான்பாத், ஹசரிபங், தான்பாத், ஹசரிபங், ஜம்ஷத்பூர், ராஞ்சி இந்த இடத்துலலாம் இது பண்ணுறாங்க. தென் கர்நாடகாவை பொறுத்தவரை பெங்களூர், ஹூபள்ளி, தார்வாட், கால்புர்கி, தென் வந்து மைசூர், மங்களூர் இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகா. ஸோ கர்நாடகாவில் எங்கெங்கே? கர்நாடகாவில் வந்து பெங்களூர், ஹூபள்ளி, தார்வாட், கால்புர்கி, மைசூர், மங்களூர் இந்த இடத்துல. தென் கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆலப்புழா, எர்ணாகுளம், கண்ணூர், கொல்லம், கோட்டயம், கோழிக்கோடு, பாலக்காடு, திருவனந்தபுரம், திருச்சூர் இடத்துல இங்கே எல்லாமே வந்து இந்த லடாக்கில் லே, கார்கில்ல, லட்சத்தீவு தீவில் கராவத்தி. தென் மத்திய பிரதேசில் போபால், குவாலியர், ஜபல்பூர், இந்தூர், சட்னா, உஜ்ஜைன் இங்கெல்லாம் மத்திய பிரதேசில். மகாராஷ்டிராவில் நிறைய இடத்துல அஹில்யா நகர், அமராவதி, சத்ரபதி சிவாஜி நகர், ஜல்கவுன், கொலாப்பூர், லாத்தூர், நா நாக்பூர், நாசிக், பூனே, மும்பை, தானே, நவி மும்பை, ச சத்தாரா, ஷங்லி, தூலே இந்த இடத்துலலாம் வந்து போடுறாங்க. தென் மணிப்பூரை பொறுத்தவரை இம்பால், இல்லை. தென் மேகாலயா பொறுத்தவரை ஷிலாங், மிசோரம் வந்து ஐஸ்வால், நாகாலாண்ட் வந்து திம்பூர், கோஹிமா, டெல்லி வந்து நியூ டெல்லி தான். தென் ஒடிசாவில் பால் பாலசூர், கஞ்சம், தென் புவனேஸ்வர், கட்டாக், ரூர்க்கி, சாம்பல்பூர், புதுச்சேரியில் புதுச்சேரி, பஞ்சாபில் அம்ரிஸ்டர், பத்திண்டா, ஜலந்தர், மொஹாலி, ப பட்டியாலா, பாக்வாரா, தென் ராஜஸ்தானில் அஜ்மீர், பிகார்னேர், ஜ ஜெய்ப்பூர், ஜோத்பூர், கோட்டா, ஷிகார், உதய்பூர். தென் சிக்கிமில் வந்து கண்டோக். தமிழ்நாடை பொறுத்தவரை முக்கியமாக எங்கெங்க அப்படின்னு நோட் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் இந்த ஒரு ஒரு பத்து இடத்துக்கிட்ட தமிழ்நாட்டில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுங்க. ஸோ இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி ரெண்டு வருஷம் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எலிஜிபிள். ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாக வந்து பார்த்துக்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸாம் ப்ராசஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிஸ்கிரிப்டிவ், ஃபஸ்ட்டு வந்து அப்ஜெக்டிவ் டைப்பு, அதுக்கப்புறம் வந்து டிஸ்கிரிப்டிவ், தென் வந்து இன்டர்வியூ. இது மூணுலேயே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி seventy five is twenty five அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வந்து போஸ்டிங் போடுவாங்க. ஸோ ஒரு நல்ல போஸ்டிங். உங்களுக்கு இதில் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா மட்டும்தான் வேறு சர்க்கிள்க்கோ இல்லை வேறு எதுக்கோ மாற்றுற மாதிரியான ஆப்ஷன் இருக்குது. இது எல்லாமே வந்து அதே தான், நீங்கள் எங்கே செட் ஆகிறீங்களோ அங்கே தான் கடைசி வரைக்கலாம். ஸோ நல்ல போஸ்டிங். யார் யாரெல்லாம் பேங்கிங்கில் செக்டரில் இன்ட்ரெஸ்டிங்களோ நீங்கள் இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். Thank you.